தீபாவளிக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்குங்க. சாரீஸ் எல்லாம் எடுத்துட்டிங்களா? நான் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு போத்தீஸில் சாரீஸ் எடுத்தேன். கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பாருங்கள். இப்போ நான் காட்டிகிட்ருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் செக்ஷனில் எடுத்ததுங்க. சில்க் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. செம்மையாக கலர்ஸ் இருக்குது. இப்போ இந்த கலர் பார்த்துங்க, எவ்வளோ செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல டார்க் ஆஷ் கலரில் முந்தானி இருக்குது. அதே மாதிரி ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா டார்க் ஆஷ் கலரில் இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்டர்லாம் பார்த்தீங்களா, ஜரி பார்டர் மாதிரி கொடுத்துட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 கிட்டக்க இருந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த பொம்மை கட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனோட ஒரு வெரைட்டி தான். சில்க் காட்டன் இந்த தடவை வந்து ரொம்பவே நல்ல கலெக்ஷன்ஸ் வந்து போத்தீஸில் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 1895 ரூபாங்க. இதில் பாருங்கள் கலர்ஸ், அந்த பொம்மை கட்டி இருந்துச்சு இல்லையா, அந்த சாரியோட கலர்ஸ் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனோட கலெக்ஷன்ஸ் தான். இந்த வீடியோ ஃபுல்லாகவே அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கலர் பார்த்தீங்களா, நல்லா டார்க் கலரில் இருக்குது. ரேட்டெல்லாம் பரவாயில்லைங்க, குவாலிட்டி நல்லா இருக்குது. துணியோட ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. நிறைய கலர்ஸ் பார்த்திங்களா, எவ்வளோ கலர்ஸ் அதில் இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றுலையுமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. ஆனால் கூட்டம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இப்போ இந்த கலெக்ஷனை பாருங்கள், எவ்வளோ செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ விரித்து காமிச்சது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஆஷ் கலரு. ஆஷ் கலரில் நல்ல ஒரு சூப்பராக ஜரி போட்டு நல்லா முந்தானி இதெல்லாம் இருக்குது. அடுத்து பாருங்கள், ஒரு டார்க் க்ரீன் கலர் கூட சூப்பராக இருந்துச்சு. இந்த பாருங்கள், அந்த டார்க் க்ரீன் கலர் கூட செம்மையாக இருந்துச்சுங்க. பார்டர் பார்த்திங்களா, நல்லா ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. டார்க் க்ரீன், க்ரீன்லேயே ஒரு சூப்பரான ஒரு டார்க் க்ரீன் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இதில் வந்து காப்பர் ஜரி கொடுத்து செம்மையாக செய்திருந்தாங்க. சாரீ ஃபுல்லாகவே உடம்பு, அதாவது உடம்பு இருக்கு இல்லையா, அது கட்டும்போது அது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக ஒரு ஜரி, காப்பரில் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2650ங்க. இந்த ரேட்டுக்கு துணி நல்லாவே இருக்குது, ஸ்டஃப் நல்லாவே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள், நல்லா dark colour, ash colour, ash கலரில் நல்ல ஒரு டார்க் கலரில் பார்டரு சூப்பராக இருக்குங்க. பார்டர் வந்து எந்த கலரில் கொடுத்துருக்காங்களோ அந்த கலரில் ப்ளவுஸு, முந்தானி எல்லாமே வந்துடுது. செம்மையாக இருக்குதுங்க.
அடுத்து இந்த கலர் பாருங்களேன், காம்பினேஷன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா? சில்க் காட்டன்லேயே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இந்த தடவை வந்து நல்லா வந்து போத்தீஸில் வந்திருக்குதுங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்டரு ஒரு கலரு, நல்ல பிளாக் கலரில் வந்து நல்ல ஒரு சில்க்கு காட்டனில் சாரீ செம்மையாக இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 2650 தான். நல்ல செம்மையான கலருங்களாக இந்த தடவை வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள் சில்க் காட்டன். செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த கலர் வந்து நேரில் பார்க்கும் உங்களுக்கு வந்து வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, நேரில் பார்க்கும்போது ராயல் லுக்காக இருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்து பட்டுப்புடவை கட்டுறது பிடிக்காது இல்லையா, வெயிட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. வெயிட்டாக இல்லாமல் நம்ம பட்டுப்புடவை எடுத்தோன்னா ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தி கொடுத்து பட்டுப்புடவை எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி காரங்களாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து சில்க் காட்டனில் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கிராண்ட் லுக்காக இருக்கும், செம்மையாக இருக்குது. இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. அதில் நான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச கலர் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். அதுதான் உங்களுக்கு என்ன கலர் இதில் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கலர் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். லைட் வெயிட்டாக நம்மளுக்கு வந்து சில்க் காட்டனில் இந்த மாதிரி வேர் பண்ணோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். சின்ன சின்ன ஃபங்க்ஷன் மட்டும் இல்லைங்க, நல்லா கல்யாணத்துக்கே இதை வேர் பண்ண முடியுங்க. அந்தளவுக்கு நல்லா கிராண்ட் லுக்கில் வந்து நிறைய கலர்ஸ் கிடைக்குது. இதில் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், கலர்ஸ் பார்த்தீங்களா, அவ்வளோ செம்மையாக இருக்குது. இதில் கலர்ஸ் பாருங்கள், ஒரு ஒரு கலராக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் 4000 அந்த மாதிரிலாம் இருக்குது. 4000க்கு செம்ம இதுங்க. உங்களுக்கு துணி அவ்வளோ நல்லா இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்களா, லைட்டில் டார்க் ப்ளவுஸு பார்டர். இதை பார்த்தீங்களா, நல்லா டார்க் கலரில் எப்படி வந்து செக்குடு பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கான்ட்ராஸ்ட்டாக செக்குடு பார்டரில் செம்மையாக காம்பினேஷன் கொடுத்துருந்தாங்கங்க. நல்லா வைலட் கலருங்க இது, நல்லா டார்க் வயலட் கலரில் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே வந்து ஜரி மாதிரி கொடுத்துருந்தாங்க. நீட்ட நீட்டமாக வந்து ஜரி மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து நீட்ட நீட்டமாக ஜரி கிராண்ட் லுக்காக இருக்குது பாருங்கள். அதுதான் செம்ம லுக்காக இருந்துச்சு. சில்க் காட்டன்லேயே நம்ம கம்மி விலையிலலாம் வாங்கியிருப்போம். இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனாலுமே இப்போ தீபாவளி அப்படின்றப்ப கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு 3000 4000 2000லேருந்தே நம்ம வந்து சாரீஸ் எடுக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது அடுத்து பார்த்திங்கன்னா கல்யாண சீசன்ஸ்லாம் வரப்போகுது. அதுக்கெல்லாம் கூட இப்போ கிஃப்ட்டு வச்சு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி 3000 2500 அந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சு கொடுக்கலாம். அந்த ரேஞ்சில் வந்து நிறையவே சாரீஸ் வந்து கலர்ஃபுல்லாக போத்தீஸில் வந்திருக்குதுங்க. இப்போ இந்த கலர் பார்த்தீங்களா, காம்பினேஷன் பாருங்கள், என்ன அள்ளுது பார்த்தீங்களா கலரு. நல்ல சூப்பர் ஆனந்தா ப்ளூவில் நல்ல ஒரு எல்லோ, என்ன எல்லோ சொல்லுவாங்க தெரியல எனக்கு, நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த காம்பினேஷன் வந்து செம்மையாக இருந்துச்சு.
இந்த கலர் பாருங்கள், அதே தான், அதே ஸ்டஃப்பில் வேறு கலர். எல்லாமே வந்து செம்மையாக இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 3000, 2500, 3000 சம்திங் அந்த மாதிரி ஒரு ஒரு சாரியுமே ஒரு ஒரு ரேட்டில் இருந்துச்சு. எனக்கு கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வரல, நான் வீடியோ எடுக்கும்போது அதில் நான் மென்ஷன் பண்ணலை. அதனால் வந்து நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால கரெக்டான ரேட்டு வந்து எனக்கு தெரியல. பட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா 2000க்கு மேலே, 2000க்கு மேலே, 1800 சம்திங் அந்த மாதிரியும் இருந்துச்சு. இது தாங்க செம்மையாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா போச்சம்பள்ளி டிசைனில், சில்க் காட்டனில் போச்சம்பள்ளி டிசைன். இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து இந்த மாதிரி நிறைய கலரில் வந்து போத்தீஸில் வந்து இறங்கியிருக்குங்க. போச்சம்பள்ளி பிடிக்கிறவங்க பட்டு புடவையில தான் போச்சம்பள்ளி சாரீஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்லாம் நினைப்பீங்க இல்லையா? இனிமேட்டு நம்ம வந்து இந்த மாதிரி சில்க் காட்டன்லையும் நம்ம ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கி வேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள் எப்படி கலர் அள்ளுது பாருங்கள். எல்லா கலருமே செம்மையாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. இதில் கலர்ஸ் வந்து ஏகப்பட்டது இருந்துச்சு. உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கலர்லேயும் நம்ம வேணா எடுத்துக்கலாம், லைட் கலர்லேயும் இருந்துச்சு. நல்லா பார்க்குறதுக்கே வந்து பல பலன்னு நல்லா லுக்காக நம்ம வேர் பண்ணால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்டாக அந்த அட்ராக்டிவாக இருக்கும். செம்மையான கலரில் செம்மையாக இதெல்லாம் இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு பாருங்க. க்ரீனு வித் ஆரஞ்சு, இது ஆஷ் கலரு, இது பாருங்கள் சில்வர் ஒரு மாதிரி லைட் ஆஷில் எல்லாமே செம்மையாக இருந்துச்சுங்க. இதை பார்த்தா நம்மளுக்கு வெறும் போச்சம்பள்ளி சாரி மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து சில்க் காட்டன்லேயே போச்சம்பள்ளி டிசைனில் சூப்பராக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க போத்தீஸில். நீங்கள் போய் அங்கே என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி சாரீஸு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த வீடியோவோட இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொண்டு போய் காமிச்சிங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிடும். இதை பாருங்கள், இது என்ன கலர் பாருங்கள், காம்பினேஷனு லைட் கலரில் டார்க் கலரில் நம்மளுக்கு முந்தானியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. பார்டர் பாருங்கள், டபுள் கலரில் வந்திருக்கு. செம்மையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? டபுள் இல்லை, ட்ரிபிள் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த மாதிரி ட்ரிபிள் கலர் பார்டர்லாம் வேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம எந்த ப்ளவுஸு அதில் இருக்கிற ப்ளவுஸ் மட்டும் இல்லாமல் நம்ம வேறு ஏதாவது ப்ளவுஸ் வேணுனாலும் நம்ம ரெடிமேடாக வாங்கி போட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும். நல்லாவே வந்து ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ரீசனபிளாக தான் இருந்துச்சு. துணியோட தரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் துவைச்சி கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கலர் பாருங்கள், செம்மையாக கலர் பார்த்தீங்களா? நல்ல ஒரு கலருங்க இது. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா வேர் பண்ணோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்குது. இதை வந்து நம்ம கல்யாணத்துக்கு கூட கட்டிக்கலாங்க.